வணக்கம் மக்களே. காலையில இருந்து ஒரு மெசேஜ், நிறைய மெசேஜ் வந்து கொண்டிருக்கு நம்மளுடைய சகோதர சகோதரிகள்ட்ட இருந்து. என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிட்டாங்க, அரங்கம் அதிர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மாதிரி ப்ரோ, உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்துச்சா அப்படின்னு. எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணலாம் ஒரு விடியம். இன்னொன்று வந்து கமல்ஹாசன் வீக்கெண்ட் வாரதே மாயாவு மாயாவை பார்க்கத்தான் போல இருக்கு, மாயாவை காப்பாற்றத்தான் போல இருக்கு, எல்லாம் மாயாவுக்காகத்தான் அப்படின்னு இந்த வாட்டியும் தவறாம அவரது கடமையை வந்து பண்ணியிருக்காரு. உள்ளுக்குள்ள இந்த சரவண விக்ரம் எப்படி மாயா பூர்ணிமாக்கு அடிமையா இருக்காரோ, அதாவது ஏ சரவண விக்ரம் டீயை போடு, ஏ சரவண விக்ரம் அந்த மேக்கப் பாக்ஸ பாக்ஸை எடுத்துட்டு வா, ஏ சரவண விக்ரம் அந்த மேக்கப் ரிமூவர் எடுத்துட்டு வா, சரி மாயா சரி பூர்ணிமா அப்படின்னு அவர் உள்ளுக்கு பண்றத கமல்ஹாசன் வெளியில இருந்து மாயா இன்று நீங்கள் சந்தோஷமா, மாயா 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 அப்படின்ற அவர் வந்து வெளியில வந்து இபி ஃபிலிம் சிட்டிக்கு வீக்கெண்ட் ஷூட்டிங் வர்றதே மாயாவை குளிர வைக்க. ஸோ அப்போ இன்றும் வந்து சில வேலைகள் வந்து பண்ணியிருப்பதாக தகவல். அது என்ன அப்படி என்பதையும் பார்த்துடலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர், இந்த Bigg Boss Tamil season seven நாரடிக்கப்பட்டதுக்கு காரணம், முதல் காரணம் கமல்ஹாசன் எனும் மாயா காசன். அந்த மாயா காசன் அப்படின்ற பேர் வந்ததே ஒவ்வொரு வீக்கெண்டுமே ரெண்டாவது வீக் வெளியில போக வேண்டியது மாயா, மூணாவது வீக்கு நாலாவது வீக்கில் வெளியில போக வேண்டியது பூர்ணிமா. இந்த தகுதியற்ற ரெண்டையுமே உள்ளே இருப்பதற்கு காரணம் கமல்ஹாசன். எப்ப மக்களோட விருப்பங்களும் மக்களோட ஓட்டுக்கும் பிக் பாஸ்லையும் சரி, வேற எந்த ஷோலையும் சரி, இல்ல வேற எந்த ரியாலிட்டியில நடக்கிற விடயங்களையும் சரி, மக்கள் குரலுக்கு மரியாதை இல்லை, மக்கள் பேச்சுக்கு மரியாதை இல்லை, மக்கள் ஓட்டுக்கு மரியாதை இல்லை அப்படின்னா அங்க அது ஃபிளப் தான், அங்க அது நாசம் தான், அங்க அது அநீதி நடக்குதான். அந்த அநீதியை நடத்தி கொண்டிருப்பவர் தான் மாயாஹாசன் எனும் கமல்ஹாசன். சரிங்களா? ஸோ அப்ப இன்றும் வந்து பாத்தீங்கன்னா முதலாவது ப்ரோமோல நீங்க பார்த்துருப்பீங்க, என்ன இந்த இதெல்லாம் சொல்லுவாரு. எனக்கு கமல்ஹாசனை வீக்கெண்ட் எபிசோட்ல பார்க்கக்குள்ள பூர்ணிமா சொன்னதான் ஞாபகம் வரும் மக்களே. எனக்கு தெரிஞ்சு பூர்ணிமா எழுபத்தி ஆறு எழுபத்தஞ்சு நாள் இருந்ததுல ஒரே ஒரு விடயம் தான் அவங்க கரெக்டா வந்து சொல்லியிருக்காங்க. குடிகாரங்கள் குடிகாரங்கள் அப்படின்னு ஒருத்தர் வீக்கெண்ட் எபிசோட்ல வருவாரு, வந்து நியாயம் இல்லாம பேசுவாரு, இங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்துன்னு பேலன்ஸ் இல்லாம இருப்பாரு அப்படின்னு அந்த பூர்ணிமா சரவண விக்ரம்கிட்ட சொல்லி கொண்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு விடயம் தான் பூர்ணிமா இந்த எழுபத்தி அஞ்சு நாட்கள்ல பிக் பாஸ்க்குள்ள இருந்து கரெக்டா பேசுனேன்னா அந்த ஒரு வார்த்தை தான். அப்ப கமல்ஹாசனை பார்த்தாலும் எனக்கு அப்படிதான் இருக்கு. வீட்டுக்குள்ள எவ்வளவோ அநியாயம் மாயா பூர்ணிமா நிக்ஷன் பண்ணுவாங்க, இவர் அதை கேட்க மாட்டாரு. அந்த அநியாயத்தை யார் தட்டி கேட்கிறாங்களோ அவங்கள இவர் வந்து அதட்டுவாரு. பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது, நம்மளும் ஒரு வீக்கெண்டு கழுவி ஊத்துறோம். சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப இன்னைக்கு வந்து மணி தினேஷ் விஷ்ணுவை வைத்து செய்திருப்பதாக தகவல். ஏன் மணி விஷ்ணு அப்படின்னு நீங்க கேட்கலாம். காரணம் என்னன்னா அவங்க நாமினேஷனை பத்தி பேசுறாங்களாம். அது மட்டும் இல்லாம இவர் தினேஷ் சொல்வாரு, நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லா வியையும் தூக்க போறேன், அப்புறம் நீங்க வந்து பிஎம் பூர்ணிமா மாயா அவங்கள வந்து தூக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஓ மாயாவா, மாயா மேல கை வைக்க போறியா, இந்த வாரம் பாரு மாமா அப்படின்னு மேக்கப்பை போட்டுட்டு வந்துட்டாரு நம்மளுடைய மாயாஹாசன். சரிங்களா? அதன் வெளிப்பாடு தான் அந்த ப்ரோமோல வந்து சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையிலேயே அந்த மணி கேப்டன் ஆயிட்டான், அவன் அவனை இல்லைன்னா அவனை தூக்கி இருக்கலாம், ஆ மணி எஸ்கேப் ஆகிக்கொண்டே இருக்கானே அப்படின்றது, தினேஷ் வந்து தினேஷோட இருக்க பயமா இருக்கு அப்படின்றது பூர்ணிமா. ஸோ அப்புறம் வந்து கெட்ட வார்த்தைகள் பேசினது, ஐஸ்வர்யா ராய் மேம் அவர்களை பர்ஃபார்மன்ஸ் என்ற பேர்ல அவமானப்படுத்தினது, கடலை மாவு போட்டது, நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்றது, டாஸ்க்கு குடுக்கைக்குள்ள வந்து வேற இதுகள் எல்லாம் பேசுறது, ஸ்மால் ஹவுஸுக்குள்ள போய் உட்கார்றது அப்படின்னு எல்லா கேவலமான விடயங்களும் விதிமீறல்களும் பண்றது இந்த மாயா அண்ட் பூர்ணிமா தான். அண்ட் அவங்க கூட சேர்ந்து அந்த நிக்ஷன் அப்படின்றவன், இந்த மூணுமே கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன்லாம் வந்தது தான். அதனாலேயே அவங்க வந்து எப்படி சரவண விக்ரம ஒரு அடிமையா பாக்குறாங்களோ ஒவ்வொரு வீக்கெண்டுமே இந்த மாயா பூர்ணிமா அப்புறம் நிக்ஷன் வந்து கமல்ஹாசனை ஒரு அடிமையா தான் பாக்குறாங்க. அவங்களே வந்து மரியாதை கொடுக்கறது இல்லை. சரிங்களா? இது இது எப்படி உங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்னா, சரவண விக்ரம் முகத்துல கமல்ஹாசன் அவர்களுடைய முகத்தை வந்து ஒட்டி போட்டு அந்த நடந்த விடயங்களை திங்க் பண்ணீங்கன்னா ஆமா இல்ல கரெக்டா இருக்குல்ல அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்ப இன்னைக்கு எபிசோடு அதே மாதிரி தான். சரிங்களா? நமக்கு வந்த தகவல்களின்படி மாயா பூர்ணிமாவை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள வந்து இவர் வந்து வச்சு செஞ்சிருக்காரு தினேஷ், அப்புறம் வந்து மணி, முக்கியமா மணி, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு, இவங்களை. சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் சேவ் யார் அப்படின்னு கேட்கக்குள்ள சில பேர் அர்ச்சனா அப்படின்றாங்க. பட் எனக்கு அப்டேட் தர்றவங்க வந்து இன்னும் ஷுவரா தெரியல ப்ரோ அப்படின்றாங்க. நம்மளோட சைட்லேருந்து யாரும் போவே இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சேவு அர்ச்சனா அப்படின்ற வர்ற தகவல் ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மையாக இருக்கலாம், ஃபிஃப்டி பர்சன்ட் ராங்காக இருக்கலாம்னு. ஸோ நான் வந்து அடுத்து வந்து நான் சொல்லலை. சரிங்களா? வழக்கமாக நம்ம வந்து சொல்லுவோம் இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு. பட் இன்னைக்கு வந்து அர்ச்சனா ஃபர்ஸ்ட்டு சேவா அப்படின்றது நமக்கு அதிகாரப்பூர்வமாக எனக்கு வந்து கிடைக்கல, என்னோட சைட்லேருந்து கிடைக்கல. ஆனால் சில பேர் வந்து ஃபர்ஸ்ட்டு சேவ்ன்றாங்க, சில பேர் இப்போ நான் சொன்ன மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் எப்படியும் இன்னைக்கு எபிசோட் தொடங்குறதுக்கு முதல் ஏதாவது உறுதியான தகவல் கிடைச்சதுன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பட் what ever Archana அவர்களுக்கு மக்கள் கொடுத்த ஓட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் நெருங்கிட்டாங்க. நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு, நாற்பத்தி மூணு வீதம். சரிங்களா? ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஒரு லட்சத்தி அறுபத்தொன்னு வைங்க, கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ஓட் வந்து அர்ச்சனா அவர்களுக்கும் தினேஷுக்கும் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அர்ச்சனா அவர்களை உயரத்துல வச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல கூல் சுரேஷ் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி இருநூற்றி முப்பது. எனக்கு கூல் சுரேஷ் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி, நீங்களும் விளையாட மாட்டீங்க, நல்லா விளையாடி கொண்டு இருந்தவனையும் உங்களை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் ஏஜ் இருக்குமா மிஸ்டர் கூல் சுரேஷ்?
அப்போ உங்களை வீட்டுக்குள்ள அவனுங்க எதுக்கு யூஸ் பண்றாங்க? நான் பிரதீப் விடயத்தை தான் நான் சொல்றேன். இது தெரியாம அந்த அப்பாவியோட வாழ்க்கை அழிகிறதுக்கு காரணம் ஒன் ஆஃப் the reason நீங்க தான். உங்களை ஒரு உங்களை வச்சு தான் அவங்க அந்த ட்ராமாவை நடத்துனாங்க. நீங்க ஒரு மேச்சூரிட்டி லெவலா இது எனக்கும் பிரதீப்புக்கும் இருக்கிற விடயம், நம்ம வந்து பாத்துக்கிறோம், நீங்க போங்கடா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு அவங்க அவங்களுக்கு வந்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியாம இருந்திருக்கும். சரிங்களா? அங்கதான் பிரதீப் விழுந்தாரு. முக்கியமா அந்த மனுஷன் இப்போ இப்ப பல மக்கள் கவலையில இருக்காங்க, பல மக்கள் ஏக்கத்துல இருக்காங்க. அந்த பாவத்துல ஒரு பங்கு கண்டிப்பா உங்களுக்கும் இருக்கு மிஸ்டர் கூல். சரிங்களா? Not cool. So அது மட்டும் இல்லாம நீங்க ஒருத்தனை வெளியில அனுப்பி போட்டு, ஆ இங்க பாருங்க, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் உங்களுக்கு ஓட் போட்டிருக்காங்க. அப்ப அந்த ஓட்டுக்கு நீங்க மரியாதை இல்லை. ஃபேமிலியை பார்க்க போறேன், ஃபேமிலியை பார்க்க போறேன் அப்படின்னு போட்டு பண்றது கேவலமா கிடக்கு. எவ்வளோ பேர் வெளியில வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்க, எவ்வளோ பேர் வாய்ப்பு கிடைச்சி ஓட் கிடைக்காம இருக்காங்க. ஆ நீங்க என்னடான்னா இந்த ரெண்டையும் வீணாக்கி நல்லா ப்ளே பண்ணி கொண்டு வந்த ஒரு டைட்டில் வின்னர் வாழ்க்கையும் வீணாக்கி நல்லா பண்றீங்க. நீங்க அவர் தான் வெளியில போயிட்டார் அப்படின்ற மாதிரி அப்டேட் மக்களே. சரிங்களா? கூல் சுரேஷ். அடுத்தது நாலாவது இடத்துல விஷ்ணு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தொன்னு. கடைசி இடத்துல வெளியில போடா அப்படின்னு மக்கள் சொல்றது இந்த நிக்ஷனை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தொரு ஓட்டு. சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்களை வீட்டுக்குள்ள இருக்க யாராலையுமே பத்து ஏணி வச்சா கூட எட்ட முடியாது. அந்த அளவு உச்சத்துல மக்கள் அர்ச்சனா அவர்களை வச்சிருக்காங்க. நியாயப்படி அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து சேவ் ஆகணும், அவங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் கிடைக்கணும். அது கிடைச்சிருக்கா இல்லையான்னு என்னால உறுதியா சொல்ல முடியல மக்களே இப்போ. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.